காலை எழுந்தவுடன் சூரியன் மேற்கு திசையில் உதிக்கிறது என நினைத்து பாருங்கள். சைஃபை மாதிரி இருக்குதா? ஆனால் இது வீனஸ்ல நிஜம். நம் சூரிய குடும்பத்தில் சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும் ஒரே கோள் venus. ஆனா ஏன் அப்படி? அது வீனஸோட சுழற்சி தான். பிற கோள்கள் எல்லாம் இடமிருந்து வலமாகச் சுழலுது. ஆனால் venus வலமிருந்து இடமாக. இதுக்கு விஞ்ஞானிகள் பெயர் வைத்திருக்கிறாங்க, ரெட்ரோகிரேட் ரொட்டேஷன். அதனால் பூமியைப் போல இல்லாமல் venus எதிர் திசையில் சுற்றுது. இதனால் உதயமும் அஸ்தமனமும் மாறிப்போகுது. இதோ இன்னொரு அதிர்ச்சி. வீனஸில் ஒரு நாள் ஒரு முழு ஆண்டை விட நீளமா இருக்கும். அவ்வளவு மெதுவா அது சுழலுது. ஒரு முறை சுழல இருநூற்று நாற்பத்து மூன்று பூமி நாட்கள் ஆகுது. ஆனா சூரியனை சுற்றி வர இருநூற்று இருபத்தைந்து நாட்கள் தான் ஆகுது. பிரபஞ்சம் எப்போதும் ஆச்சரியங்களால் நிறைந்தது. venus அதற்கு சாட்சி. இன்னும் பல விண்வெளி ரகசியங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.